அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இது நபிமார்களுடைய வரலாறு ஷார்ட் வீடியோ தொடராக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை ஆதாரபூர்வமான செய்திகளை திருமறை குர்ஆனிலிருந்து உங்களுக்கு எடுத்து வைத்திருக்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை இதற்கு முந்தைய காணொலியில் பதிவு செய்திருக்கிறோம். இப்போது முதல் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறை குர்ஆனில் கூறப்பட்ட செய்திகளை மாத்திரம் ஆதார குர்ஆன் வசன ஆதாரத்தோடு இதில் பதிவு செய்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அதை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் கூறும்போது ஆதம், இத்ரீஸ் தவிர குர்ஆனில் கூறப்பட்ட மற்ற எல்லா நபிமார்களுக்கும் இந்த நூஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான் முந்தியர் முந்தியவர் ஆவார்கள் என்பதை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம், இத்ரீல இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் இவர்களுக்கு அடுத்தபடியாக பெயர் கூறப்பட்ட நபிமார்களில் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இவர்களை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நாலாவது அத்தியாயம் நூற்றி அறுபத்தி மூணில் நூஹுக்கும் அவருக்கு பின் வந்த நபிமார்களுக்கும் தூது செய்தி அறிவித்தது போல முகமதே உமக்கும் நாம் இந்த தூது செய்தியை அறிவித்தோம். இப்ராஹிம், இஸ்மாயில், இஸ்ஹாக், யாக்கூப் அவரது சந்ததிகள் ஈசா, அய்யூப், யூனுஸ், ஹாரூன், சுலைமான் ஆகியோருக்கும் தூது செய்தி அறிவித்தோம். தாவூத் என்ற நபிக்கு சபூரை சபூர் என்ற வேதத்தை வழங்கினோம் என்று நாலாவது அத்தியாயம் நூற்றி அறுபத்தி மூணாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் அவருக்கு இஸ்ஹாக்கையும் யாக்கூபையும் வழங்கினோம். அனைவருக்கும் நேர்வழி காட்டினோம். அதற்கு முன் நூஹுக்கும் அவரது வழித்தோன்றல்களில் தாவூத், சுலைமான், அய்யூப், யூசுப், மூசா, ஹாரூன், ஜக்கரியா, யஹ்யா, ஈசா, இலியாஸ், இஸ்மாயில், அல் யச, யூனுஸ், லூத் ஆகியோருக்கும் நேர்வழி காட்டினோம் என்று அந்த வரிசையில் நபிமார்களுடைய வரிசை பட்டியலில் தொடராக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இவ்வாறே நம்மை நன்மை செய்வோருக்கு கூலி வழங்குவோம். அனைவரும் நல்லவர்கள். அனைவரையும் அகிலத்தாரை விட சிறப்பித்தோம். மேலும் அவர்களின் முன்னோரிலும் அவர்களது வழித்தோன்றல்களிலும் அவர்களது சகோதரர்களிலும் பலரை தேர்வு செய்து அவர்களை நேர்வழியில் செலுத்தினோம் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஆறாவது அத்தியாயம் எண்பத்தி நாலு, எண்பத்தஞ்சு, எண்பத்தாறு, எண்பத்தி ஏழு ஆகிய வசனங்களில் தொடர்ச்சியாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லக்கூடிய ஆதாரபூர்வமான செய்தி. அந்த வரிசை கிரமத்தோடு சேர்த்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பட்டியலிடுகிறான். இதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். டிஸ்கிரிப்ஷனில் இதோடைய ஆர்டிக்கல் வடிவில் ஆதாரங்களை பதிவு செய்கிறேன்.